நான் சின்ன வயசுலேருந்தே 3 வயதுலேருந்தே செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு 4 வயது இருக்கும் பொழுது எனக்கு மூச்சுத்திணறல் நோய் இருந்திருக்கு. அப்போது எனக்கு தெரியவில்லை. ஒரு மனிதனை தண்ணீரில் அழுத்தி கொண்டு வைத்தால் மூச்சு விட எப்படி சிரமப்படுமோ அந்த அளவுக்கு மூச்சு விட சிரமப்படும். எங்கள் வீட்டில் 11 குழந்தைகள். நான் 8வதாக பிறந்தனால எனக்கு Krishnamoorthy ன்னு பேர் வச்சாங்க. அப்போ எல்லாருக்கும் மருத்துவம் பார்க்குறதுக்கு வசதி கிடையாது. மூச்சு திணறுன்னு என்ன பண்ணுவாங்க, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது, மேலே மொட்டை மாடியில் கொண்டு படுக்க போட்டுவிடுவாங்க. விடிய விடிய மொட்டை மாடியில் படுத்து தான் இருக்கும். காலையில் இருந்தால் சுக்கு கஷாயம் போட்டு கொடுப்பாங்க. எங்கள் குலத்தொழிலே அப்பா வந்து இட்லி கடை, இந்த ஹோட்டல் தான். இல்லை சுக்கு, மிளகு, ஏலக்காய், கருப்பட்டி இதை போட்டு சுக்கு கஷாயம் வியாபாரம். அந்த சுக்கு கஷாயத்தை கொடுப்பாங்க. அதை குடிக்க வேண்டியது அவ்வளோதான். அப்புறமா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டியது எல்லாம். இந்த யோகாசனம் ஆரம்பித்த பிறகு அது எப்படி போச்சுன்னே எனக்கே தெரியல. விளையாட்டாக கற்றுக்கொண்டது. என்னுடைய குரு வந்து என்னுடைய தாய் மாமனார் ஆசன ஆண்டியப்பன். அவருடைய வீடும் என்னுடைய அப்பா அம்மா நாங்கள் இருக்கிற வீடும் எதிர்த்த வீடு. ஒரு கிராமத்திலே ஒரு வீட்டிலே எதிர்த்த வீடுகள். விளையாட்டாக அந்த யோகா சென்டருக்கு போய் அங்கே சும்மா எல்லாரும் செய்கிறதெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே கற்றுக்கொண்டது. அப்படியே சும்மா அந்த வயசில் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி தெரியாது. சும்மா குனிகிறது, எந்திரிக்கிறது, படுக்கிறது, உடம்பு வளைக்கிறது, மூச்சு விடுறது, இப்படி சின்ன சின்னதாக கற்றுக்கிட்டு வர வர அந்த நோய் எப்படி போச்சுன்னே எனக்கே தெரியல. எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. சரி எப்படியோ சரியான சரிதான் அப்படின்னு விட்டாங்க. ஸோ இந்த மூச்சு பயிற்சி, இந்த யோகாசனம் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ஏதோ முடிந்தது செய்தால் கூட உங்களுக்கு பலன் ரொம்ப அதிகம். அதனால் நிறைய கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. டெய்லி மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். நமக்கு ஏற்கனவே மூச்சு போயிட்டு வந்துட்டு இருக்குது, இதில் என்ன மூச்சு பயிற்சி அப்படின்னு கேட்குறாங்க. எப்போதுமே மூச்சை உள்ளே போகிறோம், வெளியே விடுறோம், இதில் உட்காந்து என்ன மூச்சு பயிற்சின்னு நம்ம கேட்குறாங்க. மூச்சை நெறிப்படுத்துறது தான் பிராணாயாமம். மூச்சு வந்து மெதுவாக போயிட்டு மெதுவாக வெளியே வந்துட்டு இருந்தால் மனம் சலனப்பட்டு இருக்கும், சலனம் அடையாது. எந்த வெளிச்சூழலையும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. அதுக்கு தான் அந்த மூச்சு பயிற்சி. இப்படி சிறு வயதில் காலையில் எழுந்திரிச்சு, சின்ன வயசுலேருந்தே பழக்கம், 4 மணிக்கு எழுந்திரிச்சு, எங்கள் வீடு வந்து தாமிரபரணி ஆற்றுக்கரையோரம், ஒரு ஈ காக்கா இருக்காது. காலையில் இருட்டாக இருக்கும். 4:30 மணிக்கு ஆற்று போய் குளிச்சுட்டு வந்து டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம். அது கூட எப்படி படிச்சேன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கும். அங்கெல்லாம் பிராமின்ஸ்லாம் அந்த மந்திரங்கள்லாம் ஓதுவாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது.
நமக்கு தெரியலன்னு அந்த கோவில் போகும்போது நமக்கு ஒரு கேவலமாக ஒரு நினைப்பு வரும், இவங்களாம் இப்படி மந்திரம் சொல்கிறாங்களே, நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே அப்படின்ட்டு. இதை எப்படியாவது கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ஒரு புத்தகத்தை வாங்கி, அப்போல்லாம் ஒரு ரேடியோ வச்சிருந்தாலே பெரிய பணக்காரன் தான் வச்சுருப்பாங்க. ஒரு பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட வீட்டில் போய் அந்த கேசட்டை போட்டு இந்த புத்தகத்தையும் வச்சு அப்படியே கற்றுக்கிட்டேன். நானாகவே கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு ஒரு நாள் நானும் அதே பெருமாள் கோயிலுக்கு போனேன். எல்லோரும் புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருந்தாங்க. நான் புத்தகம் இல்லாமலே அதை முழுவதும் அரை மணி நேரம் ஆகும். அதை சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ இது ஒரு விதமான ஞாபக சக்தி. காலையில் 4:30 மணிலேருந்து 5 மணி வரையும் விஷ்ணு சாஸ்திரம் பூஜை பண்ணிவிட்டு 5 மணிக்கு மொட்டை மாடிக்கு போகணுன்னா 5லேருந்து 6:30 வரைக்கும் எவ்வளவு பனி குளிர் எது இருந்தாலும் மொட்டை மாடிக்கு போய் யோகா பண்ணிடுவேன். மூச்சு பயிற்சி எல்லா யோகா கிரியை எல்லாம் பண்ணிவிட்டு 6:30 மணிக்கு கீழே இறங்கி வருவேன் மொட்டை மாடியிலேருந்து. என்னுடைய குருநாதர் ஆசன ஆண்டியப்பன் அவருடைய யோகா சென்டரில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் 6 வயதிலிருந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். 6 வயது 7 வயதிலிருந்து ஒரு 10 வயது ஆகும்போது மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு யோகா சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பை என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்தார். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள்னா அவர் ரொம்ப சைக்கலாஜிக்கலி ரொம்ப அடிப்பாங்க, ரொம்ப கோபம் ரொம்ப இருக்கும். அவங்க பக்கத்தில் யாரும் போக மாட்டாங்க, பெரியவங்களே போக மாட்டாங்க, கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ எனக்கு விவரம் தெரியாது, சின்ன வயசில் நமக்கு என்ன தெரியும், பயம், இளங்கன்று பயம் அறியாது, அதே மாதிரி தான். அப்போ அவங்களுக்கு போய் அவங்கள ஆற்று கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போய் குளிக்க வச்சுட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு அது வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி எல்லாரையும் தங்க வச்சு அங்கேயே யோகா உணவு யோகா பயிற்சி எல்லாம் சொல்லக்கூடிய இடம். அவங்கள வீட்டுக்கு ஆற்று குளிக்க வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு முடிந்த சின்ன சின்ன யோகா பயிற்சியிலேயே யாருமே பக்கத்திலே போக மாட்டாங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுத்து தலையில அவங்கள சொல்கிற பேச்சை கேட்குறதே பெரிய விஷயம். அவங்கள தலையில கட்டி தொங்க விடுவேன் நான். பழைய சேரீயை வச்சு காலில் கட்டி தலையில் நிற்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வந்து கைத்தை வச்சு மேலே கட்டும், கட்டி 5 நிமிடம் போட்டு விடுது. அப்போ வந்து மூளைக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகும். மூளைக்கு நல்ல ரத்த ஓட்டம் போக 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 நம்மளுடைய தேவையில்லாத இதெல்லாம் அடிபட்டு போகும். சேட்டைகள் இதெல்லாம் அமெரிக்காவில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க எப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி. எலிகள், நம்மெல்லாம் குட்டி போட்டு பால் இருக்கக்கூடிய விலங்குகள், எலி அதே மாதிரி தான். எலிக்கு தான் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. முதல்ல எலியினுடைய வாழையில் நூலை கட்டி தொங்க விட்டு அது ஒரு 5 நிமிடம் தொங்க விட்ட உடனே அதனுடைய ரத்தம் வந்து மூளைக்கு போகுது. திரும்ப அதை அவுத்து விடுவாங்க. அதை அவுத்து விட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது அது எவ்வளவு பேப்பரை கடிக்குதா வைக்குதா அதனுடைய இது பண்ணும்போது அதனுடைய செயல்பாடுகள், அதாவது தேவையில்லாத சேட்டைகள் குறைஞ்சிருக்கிறதா. அதே மாதிரி இந்த மனிதர்களை வந்து தொங்க விட்டு பார்த்து பார்த்து அவனுடைய ஆட்டம் கட்டி போட்டு தான் எப்போதும் வைக்கணும். அவனுடைய ஆட்டம்லாம் மெது மெதுவாக குறைஞ்சி சாந்தமாயிடுறாங்க.
ஒரு யானையை சிறுவன் கூட்டிகிட்டு போகிற மாதிரி நான் அந்த ஆட்களை வந்து ஒரு குடும்பத்தில் 3 பேருக்கு தொடர்ந்து அந்த சைக்கிள் ப்ராப்ளம். ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ஒரு அக்கா, 3 பேர். அவங்க அம்மா அப்பா 3 பேரும் 5 பேர் குடும்பத்தோடு அங்கே தங்கியிருந்து யோகாத்தை வந்து யோக உணவு, ஆற்றில் குளிப்பது, சாப்பாடு, பயிற்சி, நாள் முழுவதும் இதுதான். திரும்ப சாயந்தரம் வந்து ஸோ காலையில் 6:30க்கு சொல்லிக் கொடுத்தேன்னா 8 மணிக்கு முடிச்சுட்டு டெய்லி அம்மா இட்லி தான் கொடுப்பாங்க. இட்லியை சாப்பிட்டு ஸ்கூலுக்கு 5 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும், செருப்பு கிடையாது. மத்தியானமும் இட்லி தான் கொடுப்பாங்க. டெய்லி காலையில் இட்லி, மத்தியானம் இட்லி. ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து காலேஜ் படிக்கிறவங்க இதே உணவு தான். இப்போ தான் தெரியுது உலகத்திலே பெஸ்ட் டயட் இட்லின்னு சொல்கிறாங்க. இட்லியில் அவ்வளவு ஆவியில் வெந்த பொருள், நல்ல புரோட்டீன் இருக்குது. நாங்கள்லாம் வந்து எங்கள் வீட்டில் 10-11 பேர், அடுப்பே வீட்டில் அணையாது. எப்போதும் இட்லி எல்லாம் சாப்பாடு செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த இட்லி பெருசு பெருசாக இருக்கும். சாதாரணமாக 12 இட்லி சாப்பிடுவேன். ஏன்னா காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு யோகா பயிற்சி, ஆற்றுல குளிப்பது, திரும்ப எல்லாருக்கும் யோகா கற்றுக் கொடுக்கறது, திரும்ப 5 கிலோமீட்டர் நடக்க வேண்டியது, திரும்ப சாயந்தரம் வந்து 4 மணிக்கு ஸ்கூல் விட்டால் திரும்ப வீட்டுக்கு வர வேண்டியது, திரும்ப ஆற்றுக்கு போக வேண்டியது, திரும்ப அரை மணி நேரம் நீச்சல் படிக்க வேண்டியது, திரும்ப 5 மணிலேருந்து 7:30 வரையும் யோகா. பசின்னா அப்படி பசிக்கும். அதில் எங்கள் அம்மா வந்து ரொம்ப பையன் ஒல்லியாக இருக்கான், ரொம்ப சாப்பிடவே மாட்டேங்கான்னு வருத்தப்படுவாங்க. மற்ற பசங்களாம் 20 இட்லி சாப்பிட்றாங்க, நீ என்னடா 12 இட்லிலாம் சாப்பிட்றம்பாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் ஆள் ஒல்லியாக தான் இருக்கும். அவ்வளோ எனர்ஜியெல்லாம் பஸ்மமாயிடும் யோகா பண்ண பண்ண. திரும்ப சாயந்தரம் வந்து 7:30க்கு சாப்பிட்டோன்னா 8 மணிலேருந்து 10 மணி வரையும் படிக்க வேண்டியது. படிக்கக்கூடிய நேரம் ரொம்ப குறைவான நேரம். திரும்ப 10 மணிக்கு படுத்தா 4 மணிக்கு எழுந்திரிக்க வேண்டியது. இதுதான் அன்றாட வழக்கம். சனி ஞாயிறு ஸ்கூல் விடுமுறைன்னா பள்ளி குழந்தைகளோட போய் விளையாடுறது, இதுதான் பழக்கம். ஸோ இது நாள் வரைக்கும் இப்போவும் 4 மணிக்கு எழுந்திரிச்சு தான் பண்ணிப்போம். இதுவரை ஒரு டாக்டர் போனதில்லை, ஊசி போட்டதில்லை, ஒரு குளுக்கோஸ் ஏற்றுனதில்லை, இசிஜி ஸ்கேனு எக்ஸ்ரே எதுவும் பார்த்ததில்லை. என்ன நோய் இருக்கும் கூட எனக்கு தெரியாது, ஆனால் நல்லா தான் இருக்கிறேன். எந்த டெஸ்ட்டும் எடுத்ததில்லை. பிளட்டு என்ன குரூப்பும் கூட தெரியாது. ஒரு நாள் ரத்த தானம் பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்டாங்க, அதுக்காக தான் பிளட் குரூப் பார்த்தேன், பி பாசிட்டிவ். ஒரு 4 முறை ரத்த தானம் பண்ணியிருக்கிறேன். ஸோ எதுக்காக அதை சொல்கிறோன்னா அதுதான் அந்த பயிற்சி. வயசு 47, 21 வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. மாமா பொண்ணு தான், அது காதல் திருமணம் தான், அதுக்கு எதிர்ப்பு. அதே மீறி நானே கல்யாண பத்திரிகை அடித்து எங்கள் மாமனார் கையில் கொடுத்தேன்.
அது இளங்கன்று பயமறியாது, எதுக்கு எடுத்தாலும் துணிச்சல், எல்லாத்துக்கும் துணிச்சல் தான். என்னுடைய குரு தான், எனக்கு தாய்மாமன் தான், எனக்கு ஆசான் தான். ஆனாலும் அவர் வந்து நீங்கள் என்னுடைய மகளை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னாரு. நான் வந்து இப்போ ஏழையாக இருக்கலாம், இன்னும் 10 வருடம் கழித்து நான் எப்படி இருப்பேன்னு உங்களால் சொல்ல முடியாது அப்படி சொல்லி படித்து முடிச்சோன்னே கோயம்புத்தூர் போய் கோவையிலேருந்து ராமகிருஷ்ணா குரூப்ஸ் ஆஃப் மில்ஸ் அவர்கிட்ட போய் ஒரு வேலை கேட்டேன். அவர் வந்து பல்லடங்கிற ஊரில் வந்து ஒரு டெக்ஸ்டைல் மில், ஸ்பின்னிங் மில்லில் குவாலிட்டி கண்ட்ரோல் இன்வெஸ்டிகேட்டர்னு வேலை கொடுத்தார். அந்த ஷிஃப்ட் ஒர்க் 3 ஷிஃப்ட்டு வேலை பார்க்கணும். 21 வயசுலேயே வேலைக்கு சேர்ந்துட்டேன். பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படித்த உடனே வேலைக்கு சேர்ந்துட்டேன். எதுக்காகனா சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக. ஏன்னா காதலில் வெற்றி அடையணுமே. இந்த காதலில் வெற்றி அடையலைன்னா வாழ்க்கை முழுவதும் ஒரு வருத்தம் சோகம் தான் இருக்கும். இதில் எப்படியாலும் வெற்றி அடைஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு 21 வயசில் வேலைக்கு போனேன். அந்த மில்லில் ஷிஃப்ட் ஒர்க், காலையில் 7 மணிக்கு போனோன்னா 3:30 மணி வரை ஷிஃப்ட்டு. அடுத்த ஷிஃப்ட்டு 3:30 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 12 மணி வரைக்கும். அதுக்கடுத்த ஷிஃப்ட் நைட்டு 12 மணி ஆரம்பித்தா மறுநாள் 7 மணி வரைக்கும். 3 ஷிஃப்ட்டு, வார வாரம் ஷிஃப்ட்டு மாறிக்கிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஆள் வரைன்னா அந்த ஷிஃப்ட்டை நான் பார்க்கணும். மத்தியானம் 3 மணிக்கு வேலை, காலையில் 7 மணிக்கு வேலைக்கு போனோன்னா 3 மணி வரை ஷிஃப்ட்டு. அந்த 3 மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு ஆள் வரலைன்னா அந்த ஷிஃப்ட்டை நான் கன்டினியூ பண்ணணும். திரும்ப நைட்டு 12 மணி வரையும் பார்க்கணும். திரும்ப நைட்டு 12 மணி வரையும் படுத்துனா திரும்ப அடுத்த நாள் காலையில் போகும். ஸோ இந்த ஷிஃப்ட் ஒர்க்கெலாம் பார்க்குற அளவுக்கு உடலை, அதாவது நிறைய நேரம் தூங்கணுங்கிற அவசியம் இல்லை. குறைஞ்ச நேரம் தூங்கினாலும் ஆழ்ந்த உறக்கம். அந்த ஷிஃப்ட் வேலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு மன வலிமையும் உடல் வலிமையும் நமக்கு தருது. அந்த குளிருக்குள்ளேயே வந்து பல இடத்துல இருந்து ரொம்ப தண்ணி கஷ்டம். காலையில் 4 மணிக்கு எழுந்து அந்த குளிர்லேயும் மொட்டை மாடியிலேருந்து பண்ணுவோம். அங்கெல்லாம் எனக்கு ரூம் எடுத்து தங்கி இருக்கும்போது எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க, இந்த மொட்டை 4 மணிக்கு யாருமே எந்திரிக்க முடியாது, அதில் நீங்கள் குளிக்கிறீங்க, நாங்களாம் குளிக்கவும் மாட்டோம். இப்போவும் எந்த மழை வெள்ளம் புயல் எது இருந்தாலும் பச்சை தண்ணி தான் குடிக்கிறது, வெந்நியோ குளிக்கிறதுக்கு வெந்நியோ கிடையாது. இதுவரை எந்த மாத்திரையும் சாப்பிட்டதில்லை. கோல்டு வரும் சம்டைம், ஃபீவர் காய்ச்சல் வேறு வந்து டைஃபாய்டு ஜாண்டிஸ் மலேரியா இதெல்லாம் வந்தது கிடையாது. கோல்டு வரும் கண்டிப்பாக, எப்போவாவது கோல்டு வரும். அந்த கோல்டு வரும்போது மாத்திரை சாப்பிட்றது இல்லை. ஏன்னா இது ஒரு பெரிய சயின்ஸ். நம்முடைய டிசீஸ் காசிங் மைக்ரோ ஆர்கானிசம் நம்மளை சுற்றி வந்து நோய் கிருமிகள் இருக்குது. அந்த நோய் கிருமிகள் வந்து மூக்குக்குள்ள வழியாக காற்று வழியாக போய் மூக்குள்ளே உட்காந்துக்குது. அந்த நோய் கிருமிகளை வெளியே தள்ளுறதுக்காக மூக்கு வந்து நீரை சுரக்குது. அந்த மூக்கு வழியாக அது வாஷ் பண்ணுறது இயற்கை. அதுக்கு நம்ம எந்த மருந்துமே நம்ம சாப்பிட வேண்டாம். எந்த மருந்து சாப்பிட்டாலும் ஒரு வாரம் எப்படி இருக்கும்.
நீங்கள் மூக்கு ஒழுகிட்டே இருந்தால் அது ஒரு கர்ச்சிப்பை வச்சு தொடச்சி தொடச்சி போட்டுக்கிட்டே இருந்தால் ஒன்றும் ஆகாது. மாத்திரைகளை போட்டிங்கன்னா கட்டி ஆகிடும். சளி கட்டியாகி மூக்கு அடைச்சிக்கிறது, அப்புறம் நெஞ்சில் கட்டி இருமல் வரும். ஒரே ஒரு நாள் ரொம்ப உடல் வலியாதனால மாத்திரையை போட்டு பார்த்தேன் எப்படி தான் இருக்குன்னு. ஒரே ஒரு குரோசின் மாத்திரை சாப்பிட்டேன், சளி கட்டிக்கிடுச்சு. சளி கட்டி மூக்கு அடைச்சி ஒரே இருமல். அதுக்காக எந்த மாத்திரையும் சாப்பிடல. ஒரு மாதமாக இருமல் இருந்தது. அப்புறம் மூச்சு பயிற்சி பண்ண பண்ண தானாக சளியெல்லாம் வெளியே வந்துடுச்சு. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மளுடைய நோயை வந்து நமக்கு உடம்பு வந்து காட்டி கொடுக்குது. ஸோ இந்த ஜலதோஷங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள் ப்ராப்ளம். அதெல்லாம் தானாகவே போயிடும். சுக்கு கஷாயம், சுக்கு மிளகு கருப்பட்டி எதுக்கு எடுத்தாலும் இதுதான் எங்கள் வீட்டில் மருந்து. எந்த நோய் வந்தாலும், காய்ச்சல் வந்தாலும், தலைவலி வந்தாலும், ஜலதோஷம் வந்தாலும் இதுதான் மருந்து. இது சாப்பிட்டோன்னா தானாக போயிடும். ஸோ இந்த மூச்சு பயிற்சி பற்றி நான் பேசுனேன்னா இன்றைக்கி ஃபுல்லாக பேசுவேன். அவ்வளோ சயின்ஸ், பெரிய சயின்ஸ். இந்த ரெண்டு மூக்கு வழியாக ஒழுங்காக காற்று போகணும், நமக்கு நோய் வராது. வலது மூக்கு, இடது மூக்கு. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், 24 ஹவர்ஸில் 12 மணி நேரம் இது ஒர்க் பண்ணும், 12 ஹவர்ஸ் லெஃப்ட் ஒர்க் பண்ணும். கண்டினியூஸாக இருக்காது. நம்முடைய ஃபிசிக்கல் ஒர்க், மென்டல் ஒர்க் இந்த மாதிரி மாறிக்கும். எப்படி ஒரு பேட்டரியில் பாசிட்டிவ் சார்ஜ், நெகட்டிவ் சார்ஜ் இருக்கிற மாதிரி இந்த வலது மூக்கு வந்து நமக்கு பாசிட்டிவ் சார்ஜ், இடது நெகட்டிவ் சார்ஜ். இது வந்து மேல் பார்ட், இது ஃபீமேல் பார்ட். இது வந்து சூடு, ஹாட், இது வந்து கோல்டு. இது சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம், இது பேராசிம்பத்தட்டிக். இப்படி பிரித்து வச்சிருக்காங்க வலது மூக்கும் இடது மூக்கும். இந்த ரெண்டு மூக்குலேயே ஒழுங்காக நம்ம காற்று போச்சுன்னா உடல் மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். உடல் சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்வதற்கு வலது மூக்கு வழியாக ஒழுங்காக காற்று போகணும். மனது சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்வதற்கு இடது மூக்கு வழியாக ஒழுங்காக காற்று போகணும். மனப்பாடம் பண்ணுறோம், நிறைய படிக்கிறோம். இப்போ ஐயா சிவகுமார் ஐயா எவ்வளோ மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஸோ இந்த மனது சம்மந்தப்பட்ட வேலையை செய்யும்போது இடது மூக்கு வழியாக ஒழுங்காக காற்று போகணும். அப்படி போகலைன்னா நம்ம அந்த வேலையை செய்ய முடியாது. இப்போ மாணவர்கள் வந்து சில நேரம் படிக்கிறாங்க, சில நேரம் படித்தது மறந்துடுது, மனசில் நிற்க மாட்டுது. காரணம் என்னென்னா, அந்த இடது மூக்கு துவாரத்து வழியாக ஒழுங்காக காற்று போகணும். இதுதான் சீக்ரெட் ஆஃப் மெமரிங்கிறான். இந்த இடது மூக்கு வழியாக ஒழுங்காக காற்று போச்சுன்னா நீங்கள் வந்து அரை மணி நேரத்தில் படிக்க வேண்டியது 5 நிமிஷத்தில் படிச்சிடலாம், சீக்கிரம் மனப்பாடம் பண்ணிடலாம். அந்த இடது மூக்கு அடைச்சிருந்துன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் ஆனாலும் படிக்க முடியாது, படித்தது மனசில் பதியாது, மீறி படிச்சுன்னா தலைவலி வரும். அதே மாதிரி தான் வலது மூக்கு துவாரம், உடல் சம்மந்தப்பட்ட வேலைகள். சில நேரம் நம்ம நல்லா வேலை செய்கிறோம், சில நேரம் நம்ம நல்லா சாப்பிட்றோம், சாப்பிட்ற உணவு சீக்கிரம் ஜீரணம் ஆகிடுது, சில நேரம் வாந்தி ஆகிடுது. அப்போ வலது மூக்கை வந்து உடலில் உஷ்ண சக்தியை கொடுக்குது. வலது மூக்கு வழியாக ஒழுங்காக காற்று போச்சுன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவு ஜீரணமாகும், எவ்வளோ வேலைகளும் செய்கிற அளவுக்கு உடம்புல சக்தி இருக்கும். ஸோ நாள் முழுவதும் இடைவிடாமல் இயங்கிக் கொண்டே இருக்கிறதுக்கு நமக்கு PRANASCIENCE தேவைப்படுது. நம்ம இட்லி, தோசை, சாதம் இதெல்லாம் சாப்பிட்றோம், இதெல்லாம் எனர்ஜியாக பாடி கன்வெர்ட் பண்ணுறோம். நீங்கள் டைரெக்டாக பிராணாயாமம் பண்ணீங்கன்னா அந்த PRANASCIENCE உங்களுக்கு நேரடியாக கிடைக்குது. அதிகமாக சாப்பிடணுங்கிற அவசியம் வராது. மற்றவர்களுடைய நம்மளுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
எல்லோரும் இப்போ வந்து எங்கள் ஸ்கூலில் வேலை பார்க்குற இடத்துல ஆசிரியர்லாம் லிஃப்ட்டில் யூஸ் பண்ணுவாங்க. நான்லாம் என்றைக்கும் லிஃப்ட்டில் போகிறதில்ல, 2 படியை துள்ளி துள்ளி ஏறி குதிச்சு போகும், மூச்சு இறைக்காது. ஒரு மனிதனுடைய வந்து breathing capacity of the lungs, இந்த லங்ஸ் எவ்வளோ உங்களுக்கு ப்ரீத்திங் கெப்பாசிட்டி இருக்குதோ அதுதான் உங்களுடைய ஸ்டாமினா. சில பேர் கொஞ்சம் தூரம் நடந்தால் மூச்சு இறைக்குது, மாடிப்படி ஏறினா மூச்சு இறைக்குது, லங்ஸ் சுருங்கி கொண்டே இருக்குது. மில்லியன் கணக்கான காற்றுப்பைகள் இருக்குது. அந்த மில்லியன் கணக்கான காற்றுப்பைகள் நம்ம யூஸ் பண்ணலைன்னா சுருங்கி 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 நமக்கு சீக்கிரம் வந்து ஸ்டாமினா குறையுது. கொஞ்சம் தூரம் நடந்தால் மூச்சு இறைக்குது, மாடிப்படி ஏறினா மூச்சு இறைக்குது. ஸோ அதனால தான் இந்த மூச்சு பயிற்சி ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேணாம். காலையில் எழுந்துட்டு சும்மா உட்காந்து அப்படியே நீள மூச்சு இழுத்து மெதுவாக விடுங்க. கண்களை மூடிக்கிட்டு இது நீங்கள் எத்தனை வேணாலும் செய்யலாம், 100 தடவை 200 தடவை எவ்வளோ வேணாலும் செய்யலாம், ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி ஒரு மூக்கை மூடிட்டு ஒரு மூக்குலேயே மூச்சு இழுத்து ஒரு மூக்குலேயே விடுறது. அதே மாதிரி இடது மூக்கிலே இழுத்து இடது மூக்கிலே மூச்சு விடுறது. இது எத்தனை வேணாலும் செய்யலாம், யார்ட்டையும் போய் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிள். மூச்சை உள்ளே அடக்க ஆரம்பித்தால் கவனமாக செய்யணும். சாதாரணமாக அந்த நாடி சுத்திங்கிற பயிற்சியை யார் வேணாலும் செய்யலாம். மூச்சை அடக்க பயிற்சி செய்யும்போது கவனமாக செய்யணும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் சாதாரணமாக மூச்சு இழுத்து இழுத்து விடுறதை எவ்வளோ வேணாலும் செய்யலாம், ஒன்றுமே ஆகாது, பயப்படாது. உடம்புக்கு ரொம்ப ஸ்டாமினா போடும். பேட்டரி எனர்ஜியை ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி நம்மளுடைய உடம்புக்கு ரீசார்ஜ் ஆகிடும். எந்த நோயும் உங்களுக்கு வராது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கூடிகிட்டே இருக்கும் பாடியில். இப்போ வந்து குழந்தை பிறந்த போதே மூச்சு விட ஆரம்பிக்கும். குழந்தை பிறந்த குழந்தை மூச்சு விடலைன்னா, அழலைன்னா அது குழந்தை ஆயுள் முழுவதும் மந்தமாக இருக்குமா. குழந்தை பிறந்தவொடனே எதுக்காக அழுதுன்னா வெளி சுவாசம், வெளியே இருக்கக்கூடிய மூச்சை உள்ளே இழுக்கிறதுக்காக குழந்தை அழுகிறது. அது அழணும் கண்டிப்பாக. அது அழலைன்னா ஆயுள் முழுவதும் இந்த குழந்தை மந்தமாக பிறக்கிறது. டாக்டர் என்ன செய்வாங்க, பிறந்த குழந்தை அழலைன்னா உடனே அடிப்பாங்க, தலையில கட்டுவாங்க, தொடையை கிள்ளி விடுவாங்க. அப்படி அழுதாதான் அதனுடைய ஃபர்ஸ்ட் மூச்சு நல்ல நீள மூச்சு, முதல் மூச்சு மூளைக்கு நல்லா போகணுமா. ஸோ அதனால தான் குழந்தைகளுக்கு இப்போ சாதாரணமாக நம்ம மூச்சு இழுக்கிறோம் விடுறோம், 90% ஆஃப் the oxygen நமக்கு பிரெயினுக்கு போயிடுது. மூளை வந்து மூளை நம்ம வயிற்றுக்கு சோறு சாப்பிட்றோம், பசிச்சா சாப்பிட்றோம், மூளைக்கு சாப்பாடு ஆக்சிஜன். இந்த மூளைக்கு ஆக்சிஜன் போயிட்டு இருக்க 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 நம்மளோட உடம்பு நல்லாயிருக்கும், மூளை நல்லாயிருக்கும். ஒரு 10 செகண்ட் ஆக்சிஜன் போகலைன்னா சில நேரம் மயக்கம் வந்துடுதுல நமக்கு, எப்போவா சில நேரம் மயக்கம் வந்துடுது. ஆக்சிஜன் குறைந்த நேரத்தில் இருக்கும்போது மயக்கம் வந்துடுது. உடனே என்ன பண்ணுறாங்க, முகத்தில் குளிர்ந்த தண்ணியை தெளிக்கிறாங்க, மயக்கம் தெளிகிறதுக்காக, ஆக்சிஜன் போகிறதுக்காக. எப்போதாவது உங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருந்தால் உடனே நின்றுக்கிட்டு இருக்க உடம்பு அப்படியே குனிஞ்சிட்டிங்கன்னா போதும். அப்படி குனிஞ்சிங்கன்னா அந்த ரத்த ஓட்டம் மூளைக்கு போகும், ஆக்சிஜனேட்டட் பிளட் போகும்போது கொஞ்ச நேரத்துலேயே சரியாக போயிடும். இது ரொம்ப ஃபஸ்ட் எய்ட், சாதாரண விஷயம். இல்லை சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா உட்காந்து அப்படியே குனிஞ்சிட்டிங்கன்னா போதும், கொஞ்ச நேரத்தில் அந்த மயக்கம்லாம் போயிடும். நான் மல்லாந்து படுக்க வைக்கிறதை விட இப்படி உட்காந்துருக்கிறத அப்படியே குனிஞ்சிட்டிங்கன்னா போயிடும்.
அது மாதிரி இந்த மூக்கு அடைப்பை நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். மூக்கில் வந்து ஒழுங்காக காற்று போச்சுன்னா உடம்புக்குள்ள எல்லா சிஸ்டமும் சரியாக இருக்கும். அந்த மூக்கு அடைப்பை சரி பண்ணுறதுக்கு தான் மூச்சை இழுத்து, ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ரெண்டு மூக்குலையும் மூச்சை இழுங்க, ரெண்டையும் டைட்டாக மூடுங்க, 10 செகண்ட் போதும். 1 2 3 10 என்ன வரையும் அடக்குங்க, மெதுவாக விட்டுடுங்க. இது மாதிரி நீங்கள் 100 தடவை கூட செய்யலாம். மூக்கு அடைப்பு உடனே சரியாயிடும். நிறைய நேரம் பண்ணுங்க, நிறைய மூச்சு அடக்குங்கிற அவசியம் இல்லை. நாங்களும் இந்த ஃபீல்டில் இருக்கிறோம், நாங்கள் ஒரு நிமிஷம் அடக்கிறோம், 1.5 நிமிஷம் அடக்கிறோம், அது வேறு விஷயம். சாமானிய மக்கள் வந்து இந்த மாதிரி மூச்சு இழுத்து 10 செகண்ட் அடக்கி விட்டுட்டு நீங்கள் உள்ளே இழுக்கிறது வெளியே இழுக்கிறது அந்த கணக்கெல்லாம் பண்ண வேண்டாம். 1:4:2 ரேஷியெல்லாம் கொஞ்சம் பயிற்சி பெற்றவர்களுக்கு நல்லா வரும். சாதாரண மக்கள் மூச்சை எவ்வளோ நீளம் இழுக்க முடியுமோ இழுங்க, ஒரு 10 செகண்ட் அடக்குங்க, எவ்வளோ மெதுவாக விட முடியுமோ மெதுவாக விட்டுடுங்க. இந்த மாதிரி 10 20 30 நமக்கு எப்போ நேரம் கிடைக்கிறது செய்யலாம், ஒன்றும் ஆகாது. ஸோ அந்த மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியமானது. இதுதான் திருமூலர் சொல்லியிருக்கார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது ஆகுமே. கூற்றுவன்னா யமனை கூட அடிச்சு விரட்டலாங்கிற. புள்ளினு மிக்க புறவியை மேற்கொண்டால் கல்லுண்ண வேண்டாம் தானே கழிதரும். இந்த காலத்துலலாம் விஸ்கி பிராண்டி என்னெல்லாமோ இருக்குது, அந்த காலத்தில் கல்லு தான். கல்லுண்ண வேண்டாம் தானே களி தரும். ஒரு மனிதனுக்கு கல் சாப்பிட்டா எவ்வளோ உற்சாகம் இருக்குமோ அவ்வளோ உற்சாகம் பிராணாயாமம் பண்ணும்போதே வந்துடுமா. இப்போ இளைய தலைமுறை எல்லாருமே மதுவுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. மது குடித்தாதான் நமக்கு உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது எல்லாருக்கும் இருக்குது. இந்த மது குடித்தா ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது, ஸ்மோக் பண்ணால் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகிறதெல்லாம் நம்ம எரியிற கொல்லிக்கட்டி எடுத்து தலையை சொறிகிற மாதிரி. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு இதை குடித்தா ஸ்ட்ரெஸ் போயிடுங்கிறாங்க. கிடையாது. ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது, மன அழுத்தம் இருக்குது. ஆனால் இந்த மூச்சு பயிற்சி பண்ணேன்னா ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது மூளையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது. ஸ்ட்ரெஸ் வந்துன்னா வயிற்றுல அமிலம் நிறைய சுரந்துடும். நம்மளுடைய மூளைக்கும் வயிற்றுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்குது. வயிற்றுல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அதிகம் சுரந்துடும். அப்போ அதுக்கு தான் ஆன்டாசிட் மெடிசன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மூச்சு பயிற்சி இந்த மாதிரி தியானம் பண்ண பண்ண ஸ்ட்ரெஸ் ரொம்ப குறையுது. அதுக்காக அந்த மாத்திரையை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கண்ணை மூடி நல்ல மூச்சு பயிற்சி பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ரிலீஸ் ஆகிடும். அதனால் நிறைய நேரம் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பண்ணாலே போதும் டெய்லி. இதை பற்றி நான் நிறைய பேசுவேன். ஐயா சிவகுமாரை பற்றி பேசணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. 1993 அவர் வந்து அவரை சந்தித்தேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு யோகா சென்டர் திறப்பு விழாவில். அதிலிருந்து பழக்கம். பார்க்குற எல்லா விஐபிஸ்டையும் என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். என்னுடைய மாஸ்டர் இருக்கிறாரு, கற்றுக்கிடுங்க, நல்லா கற்றுக்கிடுங்க எல்லார்ட்டையும். வீட்டில் ஒரு நாள் போயிருக்கும்போது சூர்யா, கார்த்தி, ஜோதியா மேடம் எல்லாம் இருக்கிறாங்க. பார்க்க சின்ன பையமாக இருக்கான்னு நினச்சிக்கிறாங்க, சாதாரண நினச்சிக்காதீங்க, பெரிய மாஸ்டரு, நல்லா கற்றுக்கிடுங்க, எல்லாருக்கும் ஆலோசனை சொல்லி நிறைய கற்றுக்கிட்ட வச்சாங்க.
ஸோ இந்த அனுபவங்கள்லாம் நான் சொல்கிறத விட அவருடைய அனுபவங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னுடைய அனுபவங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதுக்குன்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணும்போது இந்த பிராணாயாமத்தை பற்றி நிறைய பேசுவேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. திரு சுந்தர் அவர்கள் மேன்மேலும் பல புத்தகங்கள் எழுதி இன்னும் நிறைய ஆராய்ச்சிகளை தொடர வாழ்த்துக்கிறேன்.